வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் உயர் அதிர்வெண் சேனல். நண்பர்களே, இரவில் உறங்கச் செல்லும் முன் உங்கள் மனதில் ஒரு சக்தி வாய்ந்த வாசகத்தை மனமாறச் சொன்னாலே போதும், அகில பிரபஞ்சமே உங்களுக்காக அதிசயங்களைச் செய்ய ஆரம்பித்துவிடும். ஆம், நீங்கள் சரியாகவே கேட்டீர்கள். முழு பிரபஞ்சம் உங்களுக்காகவே வேலை செய்யத் தொடங்கும். ஆனால் கேள்வி இதுதான், அந்த ஒரு வாசகம் என்ன? அந்த ஒரு ரகசிய வாசகத்தை உணர்ந்து சொன்னால் உங்கள் விதி மாறும், வறுமை நீங்கும், நோய் ஒழியும், வாழ்க்கை ஒளிரும். 100 பேரில் 99 பேர் இந்த ரகசியத்தை அறியாமலே வாழ்ந்து விடுகிறார்கள். ஆனால் அந்த 1% மக்கள் இதை உணர்ந்ததால் அவர்கள் மற்றவர்கள் கனவில் கூட கற்பனை செய்ய முடியாத வெற்றியை அடைகிறார்கள். நீங்கள் அந்த ஒருவராக இருக்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் இந்த காணொளி உங்களுக்காகவே. இன்றைய இரவு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் இரவாக மாறக்கூடும். ஆனால் ஒரு நிபந்தனை, இதை முழுமையாக கேட்க வேண்டும். ஏனெனில் நான் பகிரப்போகும் ஞானம் புத்தகங்களில் கிடைக்காது. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறைத்து வைக்கப்பட்ட ரகசியம். இதை புத்தர், கிருஷ்ணர் போன்ற மாமனிதர்கள் மட்டுமே உணர்ந்திருந்தனர். இப்போது அது உங்களுக்கு கை கொடுக்க வருகிறது. நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? ஒவ்வொரு இரவிலும் நீங்கள் தூங்கும்போது உங்கள் விழிப்பு உணர்வு பூரணமாக திறக்கப்படுகிறது. அந்த ஒரு கணமே பிரபஞ்சத்தின் சக்தி அலைகள் உங்கள் ஆழ்மனதுடன் இணைகின்றன. ஆனால் நம்மால் செய்யப்படும் பிழை, நாள் முழுவதும் சேர்த்து கொண்ட பயம், கோபம், கவலை, பொறாமை போன்ற உணர்வுகளுடன் தான் நாம் உறங்குகிறோம். அதனால் பிரபஞ்சமும் அதே அதிர்வுகளை நமக்கு திருப்பி அனுப்புகிறது. இதுவே உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை, பற்றாக்குறை, போராட்டம் ஆகியவற்றை உருவாக்குகிறது. நீங்கள் உழைக்கிறீர்கள், ஆனால் மாற்றம் இல்லை என்று உணர்கிறீர்களா? அது இதற்கே காரணம். ஆனால் வெறும் 10 நிமிடங்கள் சரியான வாசகங்களை சரியான உணர்வோடு சொன்னாலே நீங்கள் பிரபஞ்சத்தின் சக்தியை எழுப்ப முடியும். நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே வாசகம் இதுதான்: நன்றி பிரபஞ்சமே, எனக்கு தேவையான எல்லாம் ஏற்கனவே உள்ளது. இதை கூறும் பொழுது உங்கள் உள்ளம் நான் பெற்றுவிட்டேன் என்ற அதிர்வை உருவாக்கும். அந்த அதிர்வை பிரபஞ்சம் உணர்ந்து உங்கள் பக்கம் நகரத் தொடங்கும். பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளை கேட்பதில்லை, அது உங்கள் உணர்வை மட்டுமே உணர்கிறது. எனவே நீங்கள் இந்த வாசகத்தை முழு நம்பிக்கையுடன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து சொல்ல வேண்டும். இப்போது கண்களை மூடுங்கள். 5 நிமிடங்கள் கற்பனை செய்யுங்கள். உங்கள் கனவுகள் ஏற்கனவே நனவாகியுள்ளன. உங்கள் வங்கி கணக்கில் பணம் இருக்கிறது. உங்கள் விருப்பமான காரை ஓட்டுகிறீர்கள். உங்கள் வீடு அமைதியும் மகிழ்ச்சியுமாக உள்ளது. உங்கள் உடல் ஆரோக்கியமாக உள்ளது. பின் சொல்லுங்கள், நன்றி பிரபஞ்சமே, இந்த அழகான வாழ்வுக்காக. அந்த நிமிஷத்திலிருந்து பிரபஞ்சம் பதில் அளிக்கும். அப்படியே நடக்கட்டும். அதுவே அதிசயத்தின் தொடக்கம். நண்பர்களே, இப்போது கேளுங்கள். பெரும்பாலோர் இரவில் செல்பேசி, செய்திகள், சமூக ஊடகங்களில் மூழ்கி உறங்குகிறார்கள். அவை மனதை குப்பையால் நிரப்புகின்றன. அந்த குப்பை உணர்வுகளே பிரபஞ்சத்திற்கு போகின்றன. அதனால் வாழ்க்கையில் குழப்பம், நோய், நெருக்கடி. அதற்கு பதிலாக தூங்குவதற்கு முன் மனதில் ஒரு எண்ணத்தை பதியுங்கள். நன்றி பிரபஞ்சமே, நாளை எனது அதிசய நாள். இதுதான் பிரபஞ்சத்துடன் இணையும் வழி. உங்கள் மனம் பிரபஞ்சத்தின் அதிர்வுடன் பொருந்தும் போது அதிர்ஷ்டம், புதிய வாய்ப்புகள், செல்வம், அன்பு, ஆரோக்கியம் ஆகியவை உங்களிடம் வந்து சேரும். இதுதான் தி சீக்ரெட் புத்தகத்திலும் சத்குருவும் டோனி ராபின்ஸும் கூறும் மாபெரும் ரகசியம். காலை மற்றும் இரவு நடைமுறை. 1. காலை விழித்தவுடன் நன்றி பிரபஞ்சமே, இந்த வளமான வாழ்க்கைக்காக என்று சொல்லுங்கள். செய்தி பார்க்க வேண்டாம். நன்றி சொல்லுவதே முதல் படி. 2. கண்ணாடி பயிற்சி. உங்கள் கண்களில் பார்த்த வண்ணம் சொல்லுங்கள், நான் வெற்றி ஈர்க்கும் மனிதன், நான் நேசிக்கப்படுகிறேன். 3. கற்பனை. 5 நிமிடங்கள் உங்கள் கனவு வாழ்க்கையை உண்மையாக கற்பனை செய்யுங்கள். செயல், உள்ளம் சொல்வதை செய்யுங்கள். யாரையாவது அழைக்கவும், புதிய திறனை கற்றுக்கொள்ளவும். 5 இரவு நன்றி பிரபஞ்சமே, நாளை என் அதிசய நாள் என்று சொல்லி உறங்குங்கள். இந்த 5 நடைமுறைகள் உங்கள் அதிர்வை உயர்த்தி பிரபஞ்சத்தை உங்களுடன் இணைக்கும். நீங்கள் மாறினால் மட்டுமே பிரபஞ்சமும் மாறும். ஒரு எண்ணமும் உணர்வும் சேரும்போதுதான் அதிர்வெண் உருவாகிறது. அந்த அதிர்வெண் பிரபஞ்சத்துடன் ஒன்று சேர்ந்தவுடன் அதிசயம் நிகழ்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் உங்கள் வார்த்தையை அல்ல, உங்கள் உணர்வை பதிலளிக்கிறது. நீங்கள் நன்றி, அன்பு, மகிழ்ச்சி ஆகியவற்றுடன் வாழ்ந்தால் அதே அதிர்வை பிரபஞ்சம் 10 மடங்கு திருப்பித் தரும். Knowledge is useless unless you use it.